கேமரா கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு நிஜ வாழ்வின் தருணங்களை துல்லியமாக பதிவு செய்ய மக்களுக்கு எந்த வழியும் இல்லை. அவர்கள் நினைவுகளையும் வாய்வழி கதைகள் அல்லது கையால் வரையப்பட்ட ஓவியங்களையே நம்பியிருந்தனர். ஒரு ஓவியத்தை உருவாக்க ஒரு திறமையான ஓவியர் தேவைப்பட்டார். அதை வரைய பல மணி நேரங்கள் அல்லது நாட்கள் கூட ஆனது. இருப்பினும் அந்த ஓவியங்கள் பெரும்பாலும் துல்லியமற்றவையாக இருந்தன. மேலும் பணக்காரர்களால் மட்டுமே அதை செய்ய முடிந்தது. பின்னாளில் ஒளியை பயன்படுத்தி படங்களை பிடிக்கும் முறையான கேமரா ஆப்ஸ்கியூரா என்ற தத்துவம் உருவாகியது. இதன்படி ஒரு இருண்ட அறையில் உள்ள ஒரு சிறிய துளை வழியாக வெளிப்புற காட்சியின் பிம்பம் எதிர் சுவரில் தலைகீழாக விழும். ஆனால் அந்த பிம்பத்தை நிரந்தரமாக பதிவு செய்ய முடியவில்லை. ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளின் முற்பகுதியில் இந்த ஒளி பிம்பங்களை இரசாயன முறையில் பதிவு செய்வதற்கான வழிகளில் கண்டுபிடிப்பாளர்கள் பணியாற்றத் தொடங்கினர். ஜோசப் நிசெஃபோர் நீப்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறாம் ஆண்டு உலகின் முதல் நிரந்தர புகைப்படத்தை உருவாக்கினார். இது இரசாயனங்கள் பூசப்பட்ட ஒரு உலோகத் தகட்டை பயன்படுத்தி எடுக்கப்பட்டது. மேலும் இதற்கு பல மணி நேர ஒளி, அதாவது எக்ஸ்போஷர் தேவைப்பட்டது. பின்னர் லூயி டகேர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டகேரோடைப் எனப்படும் வேகமான புகைப்பட முறையை உருவாக்கினார். இதன் மூலம் வெள்ளியால் பூசப்பட்ட செப்பு தகட்டை பயன்படுத்தி குறைந்த நேரத்தில் தெளிவான படங்களை உருவாக்க முடிந்தது. இருப்பினும் இந்த செயல்முறை மெதுவாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் ஜார்ஜ் ஈஸ்ட்மன் கோடாக் கேமராவை அறிமுகப்படுத்தி புகைப்படக் கலையை பொதுமக்களுக்கு எளியதாக்கினார். அது ரோல் ஃபில்மை பயன்படுத்தியது மற்றும் அந்த நிறுவனம் "You press the button, we do the rest" என்ற முழக்கத்தை உருவாக்கியது. இது புகைப்படக்கலையை ஒரு அறிவியல் சார்ந்த செயல்முறையிலிருந்து அன்றாட நடவடிக்கையாக மாற்றியது. இருபதாம் நூற்றாண்டில் கேமராக்கள் பருமனான பெட்டிகளிலிருந்து சிறிய ஃபில்ம் கேமராக்களாக பரிணமித்தன. அதன் பிறகு டிஜிட்டல் புகைப்படம் வந்தது. இது மக்கள் படங்களை உடனடியாக பார்க்கவும் ஃபில்ம் இல்லாமல் ஆயிரக்கணக்கான புகைப்படங்களை சேமிக்கவும் அனுமதித்தது. இறுதியில் கேமராக்கள் மொபைல் போன்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டன. இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் பில்லியன் கணக்கான புகைப்படங்கள் எடுக்கப்படுகின்றன. கேமராவின் கண்டுபிடிப்பு தகவல் தொடர்பு, பத்திரிகை, அறிவியல், கல்வி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றியுள்ளது. வாழ்வின் தருணங்களை நிரந்தரமான பதிவுகளாக மாற்றியிருக்கிறது.